மீனு, மீனு, சீக்கிரம் வா, இங்க இருந்து போலாம். காட்டுல வெள்ளம் வந்துடுச்சு. எல்லா பறவைகளும் இந்த காட்டுல இருந்து போயிட்டாங்க. வா, நம்மளும் சீக்கிரமா இங்க இருந்து போலாம்.
புறா அக்கா, நானே ரொம்ப வருஷம் கழிச்சு இப்பதான் முட்டை வச்சிருக்கேன். என்னோட முட்டையை விட்டுட்டு என்னால எப்படி வர முடியும்? நான் இங்கேயே என்னோட முட்டையோட தான் இருப்பேன்.
மீனு, சீக்கிரம் வா, இங்க இருந்து போலாம். இல்லைன்னா வெள்ளத்துல உன்னோட வீடை அடிச்சிட்டு போயிடும். அப்புறம் உன்னோட முட்டையும் வெள்ளத்துல அடிச்சிட்டு போயிடும்.
காட்டுலயும் கொஞ்சம் கொஞ்சமா வெள்ளம் ஏறிக்கிட்டே போச்சு. மீனு குருவியும் புறாவும் அங்கிருந்து வேகமா பறந்து போனாங்க. எல்லா பறவைகளும் அந்த காடை விட்டு வெளியேறிக்கிட்டே இருந்தாங்க. அதே சமயம் மீனு குருவி முட்டைய கீழே தவற விட்டுடுச்சு. ஐயோ, என்னோட முட்டை, என்னோட முட்டை! முட்டையும் அந்த வெள்ளத்துல வேகமா அடிச்சுக்கிட்டு போச்சு. மீனு குருவியும் பின்னாடியே போச்சு. அப்ப புறாவும் பின்னாடியே பறந்து போச்சு.
மீனு, நில்லு, ஒரு நிமிஷம் நில்லு. முட்டைய காப்பாத்த முடியாது. நம்ம அது பின்னாடியே போனா நம்மளும் இறந்து போயிடுவோம். வா, இங்க இருந்து போலாம்.
அதுக்கப்புறம் மீனு குருவியும் அழுதுட்டே அங்கிருந்து பறந்து போச்சு. பிங்கி குருவியும் நதியில தண்ணி குடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அப்ப அங்க ஒரு முட்டை தண்ணியில அடிச்சுக்கிட்டு போறத பாத்துச்சு. அந்த முட்டையை காப்பாத்தி அதோட வீட்டுக்கு எடுத்துட்டு போச்சு.
பிங்கி, இந்த முட்டைய எங்க இருந்து எடுத்துட்டு வர?
நான் நதியில தண்ணி குடிச்சுக்கிட்டு இருக்கும்போது நதியில அடிச்சுக்கிட்டு வந்துச்சு. நான் தான் அதை காப்பாத்தி வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு வந்தேன். அவங்க அம்மா அப்பா இந்த முட்டையை தேடி கஷ்டப்படுவாங்க. ஏங்க, நம்மளுக்கும் குழந்தை இல்லை. கடவுளா பார்த்து நமக்கு இந்த முட்டையை நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்த்துருக்காரு. ஏங்க, நான் இந்த முட்டையை பத்திரமா பார்த்துக்கவா?
இது வேற பறவையோட முட்டையாச்சேம்மா.
பரவாயில்லங்க, நான் இந்த முட்டையை நம்மளோட குட்டி மாதிரி நல்லபடியா வளர்ப்பேன். அப்படியே கொஞ்ச நாளும் போச்சு. அந்த முட்டையில இருந்து ஒரு அழகான குட்டி குருவியும் வந்துச்சு. ஏங்க, என்னங்க, இங்க பாருங்க, என்னோட முட்டையில இருந்து எவ்வளவு அழகான குட்டி குருவி வந்திருக்கு. பிங்கியும் அந்த குட்டியை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. மீனு குருவி, புறா, மத்த எல்லா பறவைகளும் வெள்ளம் கம்மியானதும் காட்டுக்கு திரும்ப வந்தாங்க. புறாவும் மீனு குருவியும் நல்ல நண்பர்கள். புறா மாம்பழம் எடுத்துட்டு வந்து மீனு குருவிக்கு கொடுத்துச்சு. ஆனா மீனு குருவி அந்த மாம்பழத்தை சாப்பிடாம யோசிச்சுக்கிட்டே இருந்துச்சு.
மீனு, நானும் உன்னை பார்த்துட்டே தான் இருக்கேன். நீ என்ன சாப்பிடாம ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருக்க. இப்படி சாப்பிடாம இருந்தா உன்னோட உடம்பு என்னத்துக்கு ஆகுறது? நம்மளால என்ன பண்ண முடியும் மீனு? நீ கவலைப்படாத.
புறா அக்கா, உங்களுக்கே தெரியும், நான் முட்டை வச்சு கொஞ்ச நாளிலேயே என்னோட புருஷன் இறந்துட்டாரு. நான் என்னோட புருஷன் ஞாபகமா இந்த முட்டையை தான் பத்திரமா பாத்துக்கிட்டேன். இப்ப என்னோட புருஷனும் என் கூட இல்ல, என்னோட முட்டையும் என் கூட இல்ல. எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் தராரு இந்த கடவுள்? நான் என்ன பண்ணுவேன்?
இதுக்கப்புறம் எனக்குன்னு யார் இருக்கா அப்படின்னு மீனு குருவி அழுதுகிட்டே இருந்துச்சு. புறாவும் என்ன சொல்லி ஆறுதல் பண்றதுன்னு தெரியாம அதுவும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. அப்படியே கொஞ்ச நாளும் போச்சு. பிங்கியோட சூச்சு குருவியும் நல்லா வளர்ந்துருந்துச்சு. பிங்கியும் பப்ளுவும் சூச்சு மேல ரொம்ப பாசம் வச்சிருந்தாங்க. ஒரு நாள் சூச்சு ரிமோட் கண்ட்ரோல் காரை வச்சு விளையாடிக்கிட்டே இருந்துச்சு. அங்க குட்டி காக்கா அந்த ரிமோட் கண்ட்ரோல் காரை பார்த்து பொறாமப்பட்டு அந்த காரை தூக்கிக்கிட்டு பறந்து போச்சு. சூச்சுவும் பின்னாடியே பறந்து குட்டி காக்காவை பிடிச்சிச்சு. அதுக்கப்புறம் குட்டி காக்கா கூட சண்டை போட்டு அந்த ரிமோட் காரை சூச்சு வாங்கிடுச்சு.
இந்த ரிமோட் கார் எங்க அப்பா எனக்காக வாங்கி கொடுத்தாரு. இது எவ்வளவு காஸ்ட்லின்னு உனக்கு தெரியுமா? உனக்கு ரிமோட் கார் வேணும்னா உங்க வீட்ல போய் கேளு.
நான் இப்பவே எங்க அம்மா கிட்ட போய் உன்னை மாட்டி விடுறேன். எங்க அம்மா வந்து உன்னை அடிப்பாங்க.
ஆ போய் சொல்லு. முடிஞ்சா உங்க அம்மா கிட்ட ரிமோட் கார் வாங்கி தர சொல்லு. இங்க இருந்து போ
அப்படின்னு சூச்சு குருவி சொல்லிச்சு. குட்டி காக்காவும் அழுதுகிட்டே அங்கிருந்து போச்சு.
குட்டி காக்கா, என்னோட செல்லமே, உனக்கு என்ன ஆச்சு? எதுக்கு அழுகிறடா செல்லம்? அம்மா அம்மா, இதுக்கெல்லாம் அந்த ஜோஜோ தாம்மா காரணம். அது ரொம்ப ஓவரா பண்ணுது. அதோட ரிமோட் காரை கொஞ்ச நேரம் விளையாடுறதுக்கு கேட்டாமா, ஆனா அது என்ன திட்டிடுச்சுமா. அந்த அனாதை குருவிக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்னோட குட்டிய திட்டிருக்கும். அம்மா, சூச்சு அனாதை இல்லையேம்மா, அதுக்கு தான் அம்மா அப்பா இருக்காங்களே. குட்டி காக்கா, சூச்சு ஒன்றும் பிக்கி பப்ளுவோட சொந்த குழந்தை இல்ல. சூச்சு தண்ணியில அடிச்சுக்கிட்டு வந்துச்சு. அத பிக்கி எடுத்துட்டு வந்து பாவம் பார்த்து வளர்க்குது. ஓ அப்படியாமா, நான் இப்பவே போய் பிக்கி ஆண்டி பப்ளு அங்கிள் உன்னோட அப்பா அம்மா இல்லைன்னு சூச்சு கிட்ட சொல்ல போறேன்
அப்படின்னு சொல்லிட்டு குட்டி காக்கா சூச்சு கிட்ட பறந்து போச்சு.
நீயா? நீ திரும்பவும் வந்துட்டியா? நான் இப்ப உடனே என்னோட வீட்டுக்கு கிளம்புறேன். ஒண்ணும் இல்லாதவங்க கூட விளையாட எனக்கு பிடிக்கல.
ஆ போ போ. உனக்கு ஒரு உண்மை தெரியுமா?
உண்மையா? என்ன உண்மை?
நீ ஒன்னும் உங்க அம்மா அப்பாவுக்கு பிறக்கல, உன்னை தண்ணியில இருந்து தான் எடுத்துட்டு வந்து வளர்க்குறாங்க
அப்படின்னு சொல்லிட்டு குட்டி காக்கா அங்கிருந்து பறந்து போச்சு. அவங்க அம்மா அப்பா அது கிட்ட போய் சொல்லிட்டாங்கன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சூச்சுவும் வீட்டுக்கு திரும்ப போச்சு. யாருக்கிட்டையும் பேசாம உம்முன்னு இருந்துச்சு. சூச்சு, ஏன் செல்லம், என்ன ஆச்சு உனக்கு? ஏன் இப்படி உம்முன்னு இருக்க? நீ நல்லா தானே இருக்க? சூச்சுவும் எதுவும் பேசாம உம்முன்னு இருந்துச்சு. அதை பார்த்த பிங்கியும் வருத்தப்பட்டுச்சு. என் செல்லம், சொல்லு, உனக்கு என்ன வேணும் சொல்லுமா.
எனக்கு நீங்க ஒரு உண்மை சொல்லுங்கம்மா. நான் உங்களோட குழந்தை இல்லல்ல.
சூச்சு, நீ என்ன பேசுற? நீ என்னோட குழந்தை.
பொய் சொல்லாதீங்கம்மா.
நீ எப்பவுமே என்னோட குழந்தை தான்.
அம்மா, திரும்ப திரும்ப பொய் சொல்லாதீங்க அம்மா. அப்புறம் ஏமா நான் உங்கள மாதிரியும் அப்பா மாதிரியும் இல்ல? நான் உங்களோட குழந்தை இல்ல. நீங்க என்கிட்ட உண்மைய மறைச்சிட்டீங்க. நான் போறேன், நான் இங்க இருந்து போறேன்.
பிங்கியால உண்மையை சொல்ல முடியாம வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. சூச்சுவும் காட்டுல பறந்து போயிட்டு இருந்துச்சு. அதே சமயம் பப்ளுவும் வீட்டுக்கு திரும்ப வந்துச்சு. பிங்கியும் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லுச்சு.
இதுக்குதாம்மா நான் அன்னைக்கே சொன்னேன், உண்மையை சொல்லிடலான்னு.
சூச்சுவும் சோனா காக்கா வீட்டுக்கு போச்சு.
ஆண்டி, நீங்களாச்சும் உண்மைய சொல்லுங்க, நான் யாரோட குழந்தை?
எனக்கு உண்மையா உங்க அம்மா அப்பா யாருன்னு எனக்கு தெரியாது. நீ நம்ம காட்டுல இருக்க நதியில தான் ஒரு நாள் அடிச்சுக்கிட்டு வந்த. எனக்கு தெரிஞ்சு நீ பக்கத்து காட்டுல இருக்க ஏதோ பறவைகளோட குட்டியா தான் இருப்பேன்னு நான் நினைக்கிறேன்.
நான் எங்க அம்மா அப்பாவை தேடி அவங்க கிட்டயே போக போறேன்
அப்படின்னு சொல்லிட்டு சூச்சுவும் பறந்து பக்கத்து காட்டுக்கு போச்சு. ராத்திரியும் ஆச்சு. பக்கத்து காட்டுல ஒரு மரத்துல சூச்சு உட்கார்ந்துகிட்டு இருந்துச்சு. அங்க எங்க போறதுன்னு தெரியாம இருந்துச்சு. அதே சமயம் புறா அந்த பக்கமா பறந்து போயிட்டு இருந்துச்சு. சூச்சுவும் புறாவை கூப்பிட்டுச்சு.
ஆண்டி, ஆண்டி, எனக்கு ஒரு உதவி பண்ணுங்கல்ல.
புறாவும் சூச்சு கிட்ட போச்சு.
குட்டி குருவி, நீங்க என்ன பண்ற? ராத்திரி நேரம் காட்டுல வெளியே சுத்திட்டு இருக்க, ரொம்ப ஆபத்தானதுமா. நீ எந்த பறவையோட குட்டி?
நானும் இந்த காட்டு பறவை தான். நான் எங்க அம்மா அப்பாவை தேடி வந்தேன். ஒரு நாள் நான் வெள்ளத்துல அடிச்சிட்டு போயிட்டேன். அதான் திரும்ப எங்க அம்மா அப்பாவை தேடி வந்தேன். எங்க அம்மா அப்பாவை உங்களுக்கு தெரியுமா?
ஆ தெரியும், உங்க அம்மாவோட வீடு எனக்கு நல்லாவே தெரியும். வா போலாம்.
அதுக்கப்புறம் சூச்சு புறா ரெண்டு பேரும் மீனுக்குருவி வீட்டுக்கு பறந்து போனாங்க. மீனுக்குருவி அதோட குட்டியை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. சூச்சுவும் அதோட உண்மையான அம்மாவை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. குட்டி குருவி, நீ இவ்வளவு நாள் யார் கூட இருந்த?
என்ன, பிங்கி அம்மாவும் பப்ளு அப்பாவும் தான் என்ன பாத்துக்கிட்டாங்க.
அப்புறம் ஏன் என்ன தேடி வந்த?
அம்மா, பிங்கி அம்மா, நான் அவங்க குட்டி இல்ல. அந்த உண்மையை என்கிட்ட மறைச்சிட்டாங்க. அதான் உண்மை தெரிஞ்சதும் நான் அவங்க கூட சண்டை போட்டுட்டு வந்துட்டேன்.
ஏன் அவங்க உன்னை கொடுமை பண்ணாங்களா, அவங்களோட குட்டி இல்லைன்னு?
இல்லம்மா, பிங்கி அம்மாக்கு என் மேல ரொம்ப பாசம். என்ன அவங்களோட சொந்த குட்டி மாதிரி தான் நல்லா பாத்துக்கிட்டாங்க.
அவங்க நீ இல்லைன்னு எவ்வளவு கஷ்டப்படுவாங்கன்னு யோசிச்சியா? வா, நம்ம அவங்க கிட்ட போலாம்.
ஆமாம்மா, பிங்கி அம்மா ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
அதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் பறந்து பக்கத்து காட்டுக்கு போனாங்க. அதே சமயம் பிங்கி அழுதுகிட்டே இருந்துச்சு. என்னங்க, நம்ம சூச்சு திரும்பி வராதா?
அம்மா, நான் திரும்ப வந்துட்டேன். என்ன மன்னிச்சிடுங்க அம்மா. இதுக்கப்புறம் நான் உங்களை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன். இவங்க தான் என்னோட உண்மையான அம்மா.
அதுக்கப்புறம் எல்லாரும் சூச்சுவை ஒன்னா பாசமா வளர்த்தாங்க. வினித் ரக்ஷித்துக்கு ஒரு பெரிய ஹாய். இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய ஸ்டோரிஸை பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல பார்க்க வரேன். பாய் பாய்.